Welcome to Madurai Rani சமையல். இப்போ பார்க்க போகிறது நம்ம சிம்பிளாக லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடலை மாவில் வாங்க வீடியோக்குள்ள. ஜார் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சோண்டு கடலை மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி போட்டிருக்கேன். இதை மிக்சியில் நல்லா ஒரு அரை அரை அரைச்சிக்கிருவோம். அதுக்கு பவுலில் இந்த மாதிரி அரைச்சிருக்கேங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடுவோம். கடாய் எடுத்திருக்கேன். கோல்டு வின்னர் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கண்ணுக்கரண்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இந்த மாதிரினா அப்படியே பொறி பொறியாக இந்த மாதிரி வருங்க. அரை வேக்காடில் இப்படி எடுத்துக்கிறணும். எடுத்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இப்போ ஜீனி பால் காய்ச்ச போகிறோம். ஒரு கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு 3-4 ஸ்பூன் தண்ணி, ஃபுட் கலர் கொஞ்சோண்டு கிண்டிக்கிடுவோம். மிக்சியில் இந்த பதத்துக்கு நம்ம இந்த கொரகொரப்பாக அரைச்சிக்கிறணும். லட்டை பிடிச்சி மேலாப்புலேயும் முந்திரி பருப்பு போடலாம். நான் இதுலேயே முந்திரி பருப்பை பொடியாக வெட்டி சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு பழம் சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது ஒன்றா கலந்துக்கிடுவோம். கலந்துக்கிட்டு நம்ம காய்ச்சி வச்ச ஜீனி பாகை இதில் ஊற்றிக்கிடலாம். அதுக்குன்னு நம்ம நந்தவருங்க மாவு இந்த பக்கத்தில் இருந்து நம்ம இந்த உருண்டை உருட்டிக்கிடலாம். எந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டணுன்னா உருட்டிக்கோங்க, உங்கள் இஷ்டம் தான். ஆனால் லட்டுங்கிறது உருண்டையாக தான் இருக்கணும். இந்த லட்டு இப்படி பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஷேப்பில் பிடிச்சிக்கிறலாம். இந்த லட்டு செய்ய எனக்கு கரெக்டாக 15 நிமிஷமே தாங்க ஆச்சு. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.